ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்டிஎஸ் அறக்கட்டளை நடத்தி வரும் திரு சுந்தர் அவர்களை பள்ளியின் சார்பாக வர வருக என்று வரவேற்கின்றோம்.
நம்முடைய பள்ளியினுடைய ஆண்டறிக்கையை வாசிப்பதில் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். ஒரு பள்ளியினுடைய ஆண்டறிக்கை என்பது அந்த பள்ளியினுடைய வளர்ச்சியை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி.
இந்த ஆண்டு விழா அன்னைக்கு நாங்க உங்க எல்லாருக்குமே ஊராட்சி மன்றத்தின் சார்பாக எங்களோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் மேடம்.
நீங்க வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூல்ல படிக்கிறங்கிறதுக்கு நீங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணும். You see, I I feel very grateful.
Private ஸ்கூலை விட அடுத்த லெவல்ல தான் நம்ம ஸ்கூல் இருக்க போகுது. அடுத்த அஞ்சு வருஷத்துல
அண்டர் செவன்டீன் கேர்ள்ஸ்ல chess first place, carrom first place, kho kho winner, kabaddi winner. Under seventeen பாய்ஸ்ல kabaddi winner, kho kho winner, volleyball. Last but not the least, நம் பள்ளியினுடைய மாணவி M S Nanina under seventeen girls டீம்ல தமிழ்நாடு கிரிக்கெட் டீமுக்காக போயிட்டு நேஷனல் லெவலில் விளையாட்டு வந்திருக்கார்.
என்றா ஊர் நாட்டாம வந்திருக்கேன், இப்படி சேர திருப்பி போட்டு வச்சிருக்கீங்க.
பெண் பிள்ளை படிச்சு முன்னேறினாங்கன்னா அந்த என்டையர் அடுத்த சமுதாயமே மாறுறதுக்கு அவங்க உதாரணமா இருக்காங்க.